Hi friends, welcome to my channel. இன்றைக்கி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன வயசுலேயே இளநரை வந்துடுச்சு, எனக்கு முடி நிறையா கொட்டிடுச்சு, டேண்ட்ரஃப் இருக்குது, அரிப்பு இருக்குது தலையில், தலை ரொம்ப ஹீட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்பருத்தி பூவு, நெல்லிக்காய், ஆலிவேரா, ரொம்ப சிம்பிள் தான் இதெல்லாம். செம்பருத்தி பூவில் வந்து அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இலைகளெல்லாம் நீக்கிடுங்க. இது வந்து கற்பூரவள்ளி இலை, ஒரு இருபது முப்பது இலையை பறித்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து துளசி இலை ஒரு கைப்பிடி அளவு எல்லாத்தையும் பறித்து கல் மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி, இது வந்து பார்த்திங்கனாக்கா கரிசலாங்கண்ணி. இது கரிசலாங்கண்ணி அவ்வளோவா உங்களுக்கு கிடைக்காது, நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டு பாருங்கள். அதையும் வாங்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தண்ணிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. நெல்லிக்காயை வந்து விதைகளெல்லாம் நீக்கி சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சுக்கிட்டு ஆலிவேராவிலையும் அந்த ஜெல்லெல்லாம் தனியாக நம்ம எடுத்துக்கணும். இது மருதாணி. நான் மருதாணியை அரைச்சி ஈரமாக நம்ம வந்து நீங்கள் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். அது ரொம்ப டைம் எடுக்கும் ரொம்ப. அதனால் நீங்கள் ஒரு நாள் மருதாணியை அரைச்சி இந்த மாதிரி வெயிலில், இளம் வெயிலில் அதை காய வச்சு எடுத்துக்குங்க. ஒரு நூறு கிராம் அளவு வெந்தயம், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கருஞ்சீரகம், இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் எதுலேயுமே தண்ணி இருக்கக்கூடாது பார்த்துக்குங்க. மிக்சி ஜாரில் போட்டு இதை ஒரு கரகரப்பாக ஒரு பொடியாக நீங்கள் வந்து இதை பொடிச்சு எடுத்துக்கணும். முழுசாக போட்டோம்னா அதுக்கு வேல்யூ கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால் இப்போது ஆலிவேரா ஜெல்லு, நெல்லிக்காய், இந்த இலைகளெல்லாம் தண்ணி இல்லாமல் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வேப்பலை. இதெல்லாம் உங்களுக்கு தலையை வந்து அரிப்புத்தன்மையை சரிப்படுத்தும், மெடிசன் வேல்யூ உள்ளது. அடுப்பில் ஒரு பெரிய இரும்பு கடாய் வச்சுக்கிங்க. இது இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்ரு எடுத்திருக்கேன். அதுக்கான அளவுகளை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஒரு லிட்ரு எண்ணெய்க்கு கரெக்டான அளவுகள். இதை நீங்கள் இரும்பு கடாயை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் லேசான சூடு இருக்கும்போதே இது எல்லாத்தையும் அதுக்குள்ளே சேர்த்துருங்க. ஏன்னா நான் நிறைய எண்ணெயை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து சேர்க்கக்கூடாது. அந் அதோட தன்மை வந்து அவ்வளோவா அதோட ஜூஸ் எல்லாம் இறங்காது, அந்த தன்மை வராது. அதனால் நம்ம இளமா இளம் தீயில் இளம் சூட்டில் இருக்கணும் எண்ணெய். இளம் சூட்டில் இருக்கும்போது நீங்கள் இது மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் அதுக்குள்ளே கற்பூரவள்ளி, வேப்பலை, துளசி, ஆலிவேரா, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி, இந்த மெடிசன் வேல்யூ உள்ளதெல்லாம் அதுக்குள்ளே போட்டுடுங்க. இந்த மெடிசன் வேல்யூ எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னாக்கா, சில பேருக்கு கூலிங் ஒத்துக்காது. கூலிங் ஒத்துக்காதவங்களுக்கு இந்த மெடிசன் வேல்யூ உள்ள கற்பூரவல்லி, துளசி, இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதை வந்து சமப்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு கூலிங் இந்த எண்ணெய் தடவும் போது உங்களுக்கு எதுவும் பண்ணாது. இப்போ இந்த பொடிச்சு வச்சுருக்கிற வெந்தயம், கருஞ்சீரகம், மருதாணி இலை இது எல்லாத்தையுமே அதில் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு மிதமான தீயில வந்து எண்ணெயை வச்சிடுங்க. மிதமான தீயில நல்ல ஒரு இருபது குறைஞ்சபட்சம் ஒரு இருபது அரை மணி நேரம் வச்சுக்கிங்களேன். உங்களுக்கு அந்த நே எல்லாத்தோட நிறம்லாம் மாறி அந்த ஜூஸு ஃபுல்லாக அந்த எண்ணெயில் வந்து இறங்கிடும். எக்காரணம் கொண்டும் தீயை அதிகமாக வச்சிடாதீங்க, எல்லாம் கரிஞ்சி அதோட தன்மையே இழந்துடும். அதனால் கொதி வந்ததுக்கப்புறம் எவ்வளோ உங்களுக்கு ஃபயரை ஸ்லோவாக வச்சு நீங்கள் இதை ரெடி பண்ண முடியுமோ அதை மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கிங்க. இது எல்லாம் ஓரளவுக்கு நல்லா குக்காகி எண்ணெயோட மிங்கிள் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி செம்பருத்தி பூ வந்து ரொம்ப மென்மையாக இருக்கிறதுனால இதை நீங்கள் லா லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்து அப்படியே மிதமாக அதை கொதிக்க விட்டு விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலையை போய் பார்க்கலாம். அது ஃபுல்லாக வந்து நல்லா கொதிச்சிடும். இது நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கி இந்த தன்மை வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் இறக்கி ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த கடாயிலேயே அப்படியே விட்டுடுங்க. நான் ஒரு ஆறு ஏழு நாள் கிட்ட நான் அந்த கடாயில் அப்படியே வச்சுட்டேன். அப்போ தான் உங்களுக்கு அதோட தன்மை ஒரிஜினாலிட்டி கிடைக்கும். வச்சுட்டு ஒரு வாரம் கழித்து நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு வாரத்துக்கு அப்படியே ஒரு ஓரமாக டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக அதோட எஃபெக்ட், அந்த போட்டிருக்கிற நம்ம பொருளோட எஃபெக்ட் ஃபுல்லாக அதில் இறங்கியிருக்கும். உங்களுக்கு அந்த ஒரிஜினாலிட்டியோட அந்த இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வந்து ஒரு வடிகட்டியை வச்சு அது மேலே இந்த மாதிரி காட்டன் கிளாத்தை போட்டுக்குங்க. உங்களுக்கு அப்போ தான் கசடுகள் அதிகம் இல்லாமல் பியூர் எண்ணெயாக கிடைக்கும். காட்டன் கிளாத் போட்டு தான் வடிகட்டணும். இல்லைன்னா உங்களுக்கு க நம்ம நம்ம போட்டிருக்கிற பொருளோட கசடுகள் வரும். அதனால் நீங்கள் இந்த மாரி போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக மொண்டு ஊற்றி இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னாக்கா நீங்கள் டெய்லி தடவிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நான் ஆஃபீஸ் போகணும், எனக்கு டெய்லி எண்ணெய் வைக்கிற பழக்கம் அப்படி இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் வந்து நல்லா தடவிட்டு நீங்கள் வந்து தலையை வாஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு நூறு மடங்கு ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இதை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு நிறைய முடி இருக்கும். முடி இருந்து கொட்டுனதுனால நாங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ திருப்பி எங்களுக்கு வந்து இந்த கொட்டுன முடியெல்லாம் வளர்ந்துருச்சு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.